Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So அனைத்து அன்பு உள்ளங்களையும் triple one tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது என்ன பார்க்க போகிறோம்னா saibaba மெசேஜஸ் பார்க்கலாம். பிக்க கார்டு, ஓகேவா? அவங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக saibaba மெசேஜஸ் என்ன கொடுக்குறாரு, பிளெஸிங்ஸ் என்ன கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இங்கே வந்து த்ரீ கார்ட்ஸ் இருக்குது, த்ரீ பைல்ஸ் இருக்குது, ஓகேவா? நீங்கள் எதை வேணாலும் வச்சு சூஸ் பண்ணலாம். நம்பர்ஸு இல்லைனா கிறிஸ்டல் இல்லைனா இந்த டோர். இது ஒரு டோர், இது ஒரு டோர், இது ஒரு டோர். உங்களுக்கு எந்த டோர் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், ஓகேவா? இது நம்பர்னு பார்த்தீங்கன்னா thirty four seven three plus four three plus one four three plus two five. Okay, so கிறிஸ்டல்னா இது citrine yellow colour crystal and இது seven chakra, okay, seven colours இருக்குது. அண்ட் இது அமத்திஸ்ட். ஸோ எதை வச்சு வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிறதுல கன்ஃபியூஷன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு டிவைன் கைடன்ஸுமே மூணையும் பார்க்கனாலும் பார்க்கலாம். உங்களுக்கு எது பொருந்ததோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? saibaba மெசேஜஸும் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், உங்கள் சுச்சுவேஷன் பொருந்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா you can choose some other pile, ஓகேவா? So pile one, pile two, pile three. Take a deep breath, close your eyes. Inhale, exhale three times. Just open your eyes. உங்கள் கண்களுக்கு கண்ணை திறந்தவொடனே எது சூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுதோ வித்தவுட் செகண்ட் தாட் அதை சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So now let us start with pile one, right? One second. So this is pile one. Pile one நீங்கள் வந்து இந்த ஒன்று இந்த கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா இந்த டோர் சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம், ரைட்டா? இது என்ன டோர் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த டோரு, சரியா? த்ரீ ப்ளஸ் ஃபோர் செவன் பார்க்கும்போது செவன் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கக்கூடிய ஒரு டைம். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற எதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட், சரியா? அது மாதிரி இந்த டோர் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப இங்கே மேலெல்லாம் பாருங்கள், அந்த லீவ்ஸ் எல்லாம் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ரெயின்போ இருக்குது. ரெயின்போ வந்தாலே ஆப்வியஸ்லி ஹாப்பினஸ். செவனும் வந்திருக்கு அந்த ரெயின்போ. ஸோ நம்பருக்கு ஏற்ற மாதிரி தான் பிக்சர் இரு போட்டிருக்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. அதுதான் வந்து ஒரு ஓவரால் எனர்ஜியாக வந்து saibaba உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ இந்த கிறிஸ்டல் சிட்ரின் சூஸ் பண்ணியிருக்கீங்க. அதுவுமே என்ன அப்படின்னா ப்ராஸ்பரஸ், ஓகேவா? ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல கண்டிஷன் ஒர்க் கிடைக்கும். ஒரு வளம் கிடைக்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். ஸோ இந்த டோர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா door to personal healing and happiness. ஓகேவா? ஸோ இந்த டோர் வந்து எந்த டோர் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து நீங்கள் அழகாக ஹீல் ஆகி ஒரு ஹாப்பினஸை நோக்கி போக போகிறீங்க. ஹீல் ஆகி மீன்ஸ் நிறையா கஷ்டங்கள் பட்டிருக்கலாம். ஸோ அந்த கஷ்டத்தை வந்து தாண்டி ஸோ ஓகே அதுலேருந்து குணமாகிறது. ஓகேவா? ஸோ நமக்கு அந்த மன கஷ்டத்துலேருந்து குணமாகி அப்புறம் ஹாப்பினஸை நோக்கி போக போகிறீங்க. ஸோ நீங்கள் குணமாகி ஹாப்பினஸை நோக்கி போகக்கூடிய இந்த டோர் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. சரியா? So now let's see some tarot cards and Saibaba blessings. ஓகேவா? Saibaba guidance என்ன அப்படின்னு பார்க்கலாம். So strength, yeah, of course, uh, two of wands, justice, hmm, nine of swords, right? நீங்கள் வந்து ஓவர் ஓவர் அதாவது ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படி சொல்ல அப்படி கூட சொல்ல முடியாது. ஓவர் திங்கிங், நீங்களா அதிகமாக யோசிச்சுக்கிறீங்க, இது அப்படி இருக்குமோ இது இப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சனால பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால பொறுமையை வந்து கடைபிடிங்க. சரியா? அண்டு ஸ்டில் நீங்கள் பொறுமையாக பிளானிங்கில் தான் இருக்கிறீங்க. எந்த ஒரு ஆக்ஷனும் இன்னும் எடுக்கலை, பிளானிங்கில் தான் இருக்குது. சம்வாட் you are planning. அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இங்கே வந்து ஜஸ்டிஸ் இருக்குது. உங்களோட நீங்கள் நினைக்கிற விஷயம் சரியானதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஜஸ்டிஸ், நீங்கள் நினைக்கிற விஷயம் கரெக்டாக இருக்கணும், ஹானஸ்டியாக இருக்கணும், நேர்மையானதாக இருக்கணும். ஓகேவா? அப்போ உங்களுக்கான ரிசல்ட்டு கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட் உண்டு அப்படின்னு வந்து பாபா மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஓகே, ஸோ உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்கலாம், எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். சரியானதை உங்களுக்கு வந்து பாபா வந்து சரியானதை வழி காட்டுவாங்க. ஸோ இங்கே ஸ்ட்ரென்த் இருக்கும்போது என்ன தெரியுதுன்னா பல கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. ஸோ ஒரு மன வலிமையோட தான் இருக்கிறீங்க இப்போ ரைட் now. அந்த மன வலி, மனதிடம், மன வலிமை வந்து அதாலே நீங்கள் வந்து ஜெயிக்க போறீங்க. ஸோ அந்த ஸ்ட்ரென்த் அதுதான், என்ன கஷ்டப்பட்டாலும் அதை தாண்டி இன்னர் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியாக இருக்கு. அதுக்கு தான் இவ்வளோ நிறைய விஷயங்களும் நடந்திருக்கணும். ஓகேவா? ஸோ ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்கு இருக்கும், பாபா கொடுக்குறாங்க. ஓகேவா? இதுவே வந்து ஒரு ஸ்பெஷல் க்ரோத். ஆனால் நீங்கள் போராடின விஷயத்துல உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் இருக்கு. அதுதான் இங்கே விஷயம். சரியா? அதுதான் அந்த டோர் தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. போராடிட்டு இருக்கீங்க, ஜஸ்டிஸ் வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, கிடைக்குமோ கிடைக்காதான்னு டவுட்ல இருக்கலாம். டவுட் பண்ண வேண்டாம். உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ்க்கான டோர் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. ஓகேவா? ஸோ பாபாவோட மெசேஜஸ், கைடன்சஸ் பார்க்கலாம்.
நம்பிக்கையோட இருங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ ரொம்ப தேவை நம்பிக்கை. நீங்க கேட்கறதுக்கு பதில் இப்போ கிடைக்கலனாலும் பொறுமையா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. ஓகே, ஸோ நீங்க வந்து தனியா இருக்கிறது இல்லை, நான் எப்பவுமே உனக்கு கூட தான் இருக்கிறேன்னு சொல்றாரு. அண்ட் இதை விட என்ன வேணும்? ஒருத்தர் இருக்காரே நமக்குன்னு, அண்டா சரசரம் நீயே, உன்னுள் இருக்கும் அண்டா சரசரத்தை ஆழமாக ஆராய்ந்து பார்க்கவும். உனக்குள்ள அவ்வளோ பவர் கொடுக்கப்பட்டிருக்கு, நீ ஏன் வந்து அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றன்னு கேட்கிறாரு. பதில் சொல்லுங்க, ஓகேவா? கனவுகள். ஸோ ட்ரீம் மூலமா வந்து அவர் உங்களை காண்டாக்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் சப்போஸ் உங்களுக்கு அவர் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா சம்வாட் ட்ரீம் மூலமாக உங்களுக்கு மெசேஜஸ் கொடுப்பாங்க. Okay, somewhat through some media உங்களுக்கு வந்து பாபாவோட கைடன்ஸ் கிடைச்சிட்டு தான் இருக்கும், கிடைக்கும், ரைட்? ஸோ நீங்கள் இந்த யூனிவர்ஸ் அளவுக்கு, யூனிவர்ஸ் நம்ம சொல்லுவோம்ல, அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில்ட்டு. ஸோ இந்த யூனிவர்ஸ் உங்களுக்குள்ள இருக்கு, நமக்குள்ள இருக்கு. ஸோ அந்த பவரை நீ வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு, அதை வந்து நீ பாரு. ஸோ that இந்த கவலையெல்லாம் தேவையே இருக்காது. ஓகே, ஸோ உனக்குள்ள இருக்கிற பவரை நீ எப்போ வெளிக்கொண்டு வர முடியும்? ஹீல் ஆகணும். நீ வந்து ஃபர்ஸ்ட் ஹீல் ஆகணும், ரைட்? எந்த ஒரு கவலையா இருந்தாலும் இங்க இன்னர் ஸ்ட்ரென்த் பார்த்தோம், மனோபலத்தோட அதை தாண்டி வந்துதான் ஆகணும். ஏன்னா வாழ்க்கை அப்படின்னாலே அதுதான், ரைட்? ஸோ அதை தாண்டி வந்துதான் ஆகணும். அப்படி வர வரும்போது அந்த ஒரு உனக்குள்ள இருக்கிற பவரை வந்து நீ அப்போ அப்போதான் வெளியே தெரியும், ரைட்? அப்படின்னு வந்து சொல்றாரு. So you first understand your power, your strength. Okay, நம்பிக்கையோட இருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருக்கிறதுலே பலம் வாய்ந்தது, ரைட்? நம்பிக்கை அப்படின்றது. ஸோ அவருடைய blessings, the old has to die for the new to emerge. தேவையில்லாத பழைய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையிலேருந்து ரிமூவ் பண்ணிட்டு புதிய விஷயங்களை, நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்காக வந்து தரப்போறாரு. பழைய விஷயம் நல்ல விஷயம் கிடையாதுன்னுலாம் கிடையாது, அது வந்து நம்மளை இன்னர் ஸ்ட்ரென்த் ஆக்குறதுக்காக வந்த விஷயங்கள், சரியா? இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டாச்சு, அது மூலமா நீங்க லெசன் லேர்ன் பண்ணியாச்சு, இனி அது முடிய போகுது. இப்போ வந்து நியூ பிகினிங்கை நோக்கி அதுக்கான கதவு வந்து அவர் உங்களுக்கு திறந்து விடுறாரு. அது வழியா போறீங்க, ஹாப்பினஸ் தான் அங்க இருக்குது, அதை பார்க்க போறீங்க. ஸோ எப்பவுமே அவரை வந்து நம்புங்க அப்படின்ற மெசேஜஸ் தான் உங்களுக்கு. நீங்க தனியாகவும் இருக்கிறதுல நான் துணையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? So pile one, thank you for வாட்சிங். உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். So I meet you my next video. Take care, bye bye. So next pile two. Hi pile two, நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கிற, நீங்கள் உங்களுக்காக ஓப்பன் பண்ணக்கூடிய டோர் என்னன்னு பார்க்கலாம். த்ரீ ப்ளஸ் ஒன் ஃபோர் பார்க்கும்போது ஒரு ஸ்டெபிலிட்டி உங்கள் வாழ்க்கையில் இருக்க போகுது. ஓகே, வரப்போகுது. ஓகே, ஸ்டெபிலிட்டினா ஒரு நிலையான ஒரு தன்மை. ஜாபாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஓகே, இந்த செவன் சக்ரா கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்க pile two. So let's see. So door to value, right? So One second. So pile two அநேகமாக நீங்கள் மணி இப்போ தேவை, ஜாப் தேவை அப்படின்ற சுச்சுவேஷனில் நிறைய பேர் இருக்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கதவு தான் உங்களுக்கு திறக்கப்படுது. ஓகேவா? என்ன தேவையோ, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அது ரிலேட்டடான கதவு உங்களுக்கு திறக்கப்படும். அதனால நம்பிக்கையாக தாராளமாக உங்களுக்கு தேவையானதை வந்து நீங்கள் ஒரு தாட் போடுங்க, அந்த டோர் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த அந்த டோர் ஓப்பன் ஆகுது. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு வருது. ஸோ உங்களோட மணியும் சரி, கரியர்லேயும் சரி ஒரு க்ரோத்து, அதுக்கான டோர் வந்து உங்களுக்கு திறக்கப்படுது. ஓகேவா? So next Emperor, yes, Ten of Swords, Ace of Cups. Wow, let's see. So next, Four of Swords. Yes. So நிறைய பிரச்சனைகள் இங்கே போயிருந்திருக்கு. ஸோ நிறையா பேர் ஏமாத்திருக்கலாம், முதுகில் குத்தி இருக்கலாம், சில பேருக்கு அதனால நிறைய லாஸ் ஏற்பட்டிருக்கலாம், உங்களுடைய பதவி கூட பறி போயிருக்கலாம். அதனால நீங்கள் வந்து அமைதியாயிட்டீங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இப்போது அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்றதே புரியல. ஸோ யூனிவர்ஸ் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் ஓகே நீங்கள் என்ன கைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்க வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு. ஸோ இதை வந்து உங்களுடைய ரெஸ்டிங் பீரியடாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த பீரியடில் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகி இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அண்ட் மோரோவர் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணக்கூடிய ஒரு டைம், ரைட்? அண்ட் இங்கே என்ன தெரிய வருது அப்படின்னா, நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. இங்கே ஏஸ் ஆஃப் கப்ஸ் எம்பரர் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுவும் நியூ ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, அதே மாதிரி இங்கே லவ் ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக எடுத்துக்கிட்டாலும் உங் நீங்கள் முடிஞ்சு போச்சுன்னு நினச்ச உங்களுடைய ரிலேஷன்ஷிப் புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு புது மதிப்பு அதில் வரப்போகுது. ஸோ வாவ், சூப்பர், ரைட்? ஒரு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. மேக்ஸிமம் இதை பார்த்தா சில பேருக்கு ரீயூனியன், இல்லை எனக்கு வேணவே வேண்டாம், நான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன், பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நியூ லவ் வந்து அமைய போகுது, அதுக்கான டோர் ஓப்பன் ஆகுது. ஓகே, ஸோ மேக்ஸிமம் வந்து மணி கரியர் ரிலேட்டடான டோர் வந்து பைல் டூக்கு ஓப்பன் ஆகுது. உனது தனித்துவம், எஸ், டோர் டு வேல்யூன்னு இருக்கு, அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய தனித்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஓகே, உங்களுடைய வாழ்க்கை மற்றவங்களோட வாழ்க்கையை விட வித்தியாசமானது தான். அதனால நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மித்தவங்களோட உங்களுடைய லைஃப்பை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம் அப்படின்றது தான் வந்துட்டு பாபா உங்களுக்கு சொல்கிறாரு, ரைட்? ஸோ உங்கள்கிட்ட வந்து ஒரு மூணு அதிசயங்கள் இருக்குது கண்டிப்பாக. அது என்ன அப்படின்னா, நல்ல எண்ணங்கள் இருக்குது, உங்களுடைய வார்த்தைகள் வந்து பல பேரை காயத்தை ஆற்றக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அண்ட் உங்களுடைய செயல்களும் வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது இந்த உலகத்துக்கு. நீங்கள் கொடுக்குற ஒரு நல்ல ஒரு சர்வீஸாக இருக்குது. இந்த மூன்று அதிசயங்களும் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, அது அது வந்து உன்னைய வாழ்க்கையில கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும், வீணாக போகாது. நீ நல்லதே தான் நினைக்கிற, மற்றவங்களுக்கு நல்லது தான் செய்கிற, நல்லது தான் பேசுகிற அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது வீணாக போகாது. இன்னைக்கு வேணா வந்துட்டு வீணாக போயிட்டு அந்த மாதிரி தெரியலாம், ஓகே, பட் இது வீணாக போகாது. ஏன்னா இப்போ நடக்கிற எல்லாமே உங்களை ஸ்பெஷலாக காட்ட போகுது. அதுக்கான ஒரு அடித்தளம் தான் இது எல்லாமே. ஸோ நீங்கள் how special you are அப்படிங்கிறது வெளியே வரப்போகுது. How unique you are, ஓகேவா? நீங்கள் மற்றவங்களோட எவ்வளோ தூரத்துக்கு வேறுபட்டவங்க அப்படின்றது வந்து தெரிய போகுது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அமைதியாக இருங்க. ஸோ இப்போதைக்கு you leave some space. ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் பார்ட்னருக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருங்க. Let it be, அதை ஃப்ரீயாக விடுங்க. அவங்களே உங்களை பற்றின புரிதலோட வருவாங்க, ரைட்? துன்பங்களை எதிர்கொள்ளவும், எஸ், ரைட். மௌனம், யா, இங்கே அதே கார்டு தான் வந்திருக்கு. ஸோ மௌனமாக இருங்க, ரைட்? துன்பங்களை எதிர்கொள்ளுங்க, ஓகேவா? என்ன துன்பமாக இருந்தாலும் நடந்து முடிஞ்சிருச்சு, ரைட்? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத யோசிக்கும் போது உங்களுக்கு நியூ பிகினிங் வந்து கண்ணுக்கு தெரிய வரும், ரைட்டா? ஸோ எந்த ஒரு காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது அப்படின்றத நம்புங்க. காரணத்தோடு தான் எல்லாமே நடக்குது, வீணாலாம் நடக்கல, ஓகேவா? ஸோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேட்காதீங்க. அது வந்து ஒரு இம்மெச்சூரிட்டை தான் காட்டு, இம்மெச்சூர்டை தான் மெச்சூரிட்டியை தான் காட்டுது. எல்லாருக்குமே ஏதோ ஒன்று லைஃப்ல இருக்குதான் செய்யும். அதை கடந்து வரணும், சரியா? அதை எப்படி அவங்க கடந்து வர்றாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கிளாஸ்ல வந்து பசங்க இருக்காங்களா, ஐம்பது பசங்க இருக்காங்க, ஐம்பது பேருமா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க, இல்லை ஐம்பது பேருமா ஃபெயில் ஆகுறாங்க? கிடையாதுல்ல. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டிசைன்ல படிக்கிறாங்க, ஓகேவா? அப்ப யாரு எவ்வளோ எஃபோர்ட் போடுறாங்களோ அந்த ரிசல்ட் இருக்குது. அப்போ லைஃப் வந்து நீங்க யாரு அதை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அந்த அவுட்கம் இருக்கும். அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். நல்லா படிக்கிறாங்க, நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னா அவன் லீடிங்ல இருப்பான். ப்ராக்டிஸை சரியா பண்ணல, நல்லா படிக்கல அப்படின்னா அவன் லீடிங்ல இருக்க மாட்டான், அவனுடைய மார்க் வந்து டவுன் ஆயிடும். அப்ப லைஃப்ல எல்லாருக்கும் கஷ் படிப்புங்கிறது அந்த இடத்துல ஒன்னா. அப்ப கஷ்டன்றது எல்லாருக்கும் லைஃப்ல இருக்குதா? அதை அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, ஒரு ஒருத்தரும் எப்படி எடுத்துக்கிறாங்க, அந்த எடுத்துக்கிறத பொறுத்து தான் நீங்க முன்னேறி போறது. புரிஞ்சிருக்கும் நம்புறேன், ஓகேவா? அதனால மௌனமா இருங்க, துன்பங்களை எதிர்கொள்ளுங்க, ஓகேவா? அதை பார்த்து பயப்பட தேவையில்ல, அழுதுட்டு உட்கார்ந்துருக்க தேவையில்ல. ஸோ உங்களுக்கான கதவு திறக்கப்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க, நம்பிக்கையோட இருங்க.
அண்ட் கண்டிப்பாக வந்து உங்களோட நீங்கள் யார் அப்படி உங்களுடைய ஸ்பெஷல் வந்துட்டு வெளியில் வந்து காட்டுவார் Baba. Okay, be a light house, right? மற்றவங்களுக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கிறீங்க, இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த ஒரு அருமையான வாய்ப்பை உங்களுக்கு பாபா கொடுத்துருக்குறாரு. சரியா? மற்றவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு லைட் ஹவுஸாக இருக்கிறீங்க, உங்கள் மூலமாக அவர் இருக்கிறாரு அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு உங்களை ஒரு கருவியாக அவர் யூஸ் பண்ணுறாரு. ஓகேவா? கரெக்டு தானே? ஒரு டிவைன் வந்து நம்மளை ஒரு கருவியாக யூஸ் பண்ணால் அது இட்ஸ் அது ஒரு பெரிய விஷயம்தான் இல்லையா? மற்றவங்களுக்கு சர்வ் பண்ணக்கூடிய ஒரு மீடியாவாக நம்மளை யூஸ் பண்ணுறாங்க. அது பேர் யூஸ் கிடையாது, அது வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் மூலமாக வந்துட்டு நிறைய பேருக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறாரு அவர். ஸோ அதுக்கு உங்களை அவர் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? அது ஒரு அது அப்போது உங்கள்கிட்ட எவ்வளோ பெரிய நல்ல விஷயங்கள் உள்ளே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ அவங்க நமக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்களை நீங்கள் யோசிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான தைரியம் உங்களுக்கு வரும். சரியா? ஸோ உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. First of all self love, self care is important, right? Okay, pile two அதிகமாக பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. அண்ட் ஸோ இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங். I meet you next video. Take care, bye. Hi pile three, உங்களுக்கான டோர் இந்த ஒரு அழகாக இருக்குது. வெளியே அப்படியே பிரைட்டாக இருக்குது, லைட் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. Three plus two five. So உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. ஓகே, லைஃப்பில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லலாம். டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னால அது ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்து தான். ஸோ ஏன்னா நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருப்பீங்க, நிறைய கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ராடினரியா. அப்போது வந்து அது அது எதனால் அப்படின்னா ஆன்மீகத்தை நோக்கின பயண பயணம் தான் அது. ஸோ அந்த கர்மாவெல்லாம் குறைஞ்சிருக்கும், அந்த லெசன்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ணியிருப்பீங்க, ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வந்திருக்கும். ஓகேவா? எல்லாமே ஒரு புரிதலுக்கு வந்திருக்கும். ஸோ அதுதான் இந்த த்ரீ ஃபைவ் அப்படின்றது. ஸோ யாரெல்லாம் இந்த அமத்திஸ் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருந்தீங்க அண்ட் அதர்வைஸ் இந்த டோர் உங்களுடைய மெசேஜஸ் என்ன பார்க்கலாம். டோர் டு ஸ்பிரிட். ஓகேவா? So yes, spiritual awakening, new beginnings உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. ஓகே, நல்லா எவ்வளோ பிரைட்டாக இருக்கு பாருங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் ஒரு பிரைட்னஸ் இருக்க போகுது. Because நீங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறீங்க. ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங், சுற்றி இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கிறது, அவங்களுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறது. ஓகேவா? அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ரைட்? அதை கடந்து போயிடுறது. ஒன்றும் மன்னிச்சு போகணும், இல்லைன்னா கண்டுக்காம போயிடணும். பதிலுக்கு பதில் சண்டை போட்டுட்டு இருந்தால் அது இம்மெச்சூரிட்டி, அது வந்து மெச்சூரிட்டி கிடையாது. ஓகேவா? அரக்கர்கள் தேவர்கள்னு எடுத்துக்கோங்களேன். அரக்கர்கள் அப்படின்னா வேற யாரும் இல்லை, இம்மெச்சூர்ட் பீப்புள். ஓகேவா? இது தேவர்கள்னு எடுத்துக்கோங்களேன், மெச்சூர்டு பீப்புள் வச்சுக்கலாமா அப்படி? ஸோ மற்றவங்க வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்கன்னா அறியாமையில் பண்ணுறாங்க அப்படின்ட்டு போயிடணும். அது எப்படி இவங்க அப்படி பண்ணலாம்னு நம்ம சண்டை போட்டோம்னா இம்மெச்சூர், ரைட்? நம்ம வந்து குழந்தைங்க வந்து இன்னசென்ட்டாக இருக்காங்க, ஒன்றும் தெரியாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறோம். ஆக்சுவலி பார்த்தா பெரியவங்க தான் ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கோவப்படுறது, விஷயங்களை புரிஞ்சுக்கிறதே கிடையாது, மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அப்போ அது இம்மெச்சூரிட்டி தானே. இன்னும் அந்த குழந்தையோட மோசமான ஒரு மைண்ட் செட்டு, ஓகேவா? இது ரொம்ப காலையிலேருந்து நான் எனக்கு எனக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அப்போது பெரியவங்களே வந்துட்டு we are not like என்ன சொல்றது, வளர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா கோவப்படுறோம், என் தேவைக்கு நான் மற்றவனை யூஸ் பண்றேன் அப்படின்னால அது ஒரு இம்மெச்சூரிட்டி, ஓகேவா? மற்றவங்க கஷ்டப்படுறதை என்னால் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அது ஒரு இம்மெச்சூரிட்டி, மெச்சூரிட்டி அங்கே வரல. ஸோ இங்கே பைல் த்ரீ எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் சுற்றி இருக்கிறவங்கள புரிஞ்சுக்கிறீங்க, ஓகே, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு புரிஞ்சுக்கிறீங்க, ஓகே. அப்படிப்பட்டவங்களா எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க. அதை நீங்கள் அப்படியே கண்டுக்காம போயிட்டே இருக்கிறதா நல்லது. அவங்களுக்கான நேரம் வரும்போது புரிதல் வரலாம். இந்த பிறவியில வரலாம், இல்லை இந்த பிறவியில வராமலே கூட போகலாம். அது அதுக்கு அடுத்த பிறவியில கூட அவங்களுக்கு வரலாம். அதை பத்தி நமக்கு என்ன, அதுதான் வந்துட்டு ஒரு அது கடவுள் பார்த்துப்பாரு, அவங்களுடைய கர்மா, ஓகே. ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் அண்ட் ஒரு நியூ பிகினிங் உங்க லைஃப்ல வந்து இருக்க போகுது, okay. Page of Cups, King of Swords, Knight of Swords, Two of Cups. Hmm. Um, Maybe சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு ஆஃபர் உங்களுக்கு வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு லவ் ஆஃபர், சில பேர் குழந்தை வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான ஒரு ஆஃபராக இருக்கலாம். பட் கொஞ்சம் ஒரு உங்கள் பார்ட்னரே வந்து மேபி ஒரு இன்டலெக்சுவலாக யோசிச்சுட்டு இருக்கலாம், எப்போ செய்யணும், எதை எப்போ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். இல்லை இமோஷ்னலி டிட்டாச்சாக காட்டிட்டு இருக்கலாம். அப்படி காட்டிட்டு இருந்தாலும் இது வரைக்கும் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படி. ஸோ இமோஷ்னலி டிட்டாச்சாக வந்து காட்டிட்டு இருக்கலாம். பட் எனிகோ என்ன வருது அப்படின்னா டூ ஆஃப் கப்ஸ், ஒரு இணக்கம் வந்து உங்களுக்குள்ள ஏற்பட போகுது. இது வரைக்கும் மேபி தான் தான் பெரிய ஆளு, தான் சொல்றது தான் நீ கேட்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்பட போகுது. ஸோ இங்கேயுமே ஒரு அவேக்கனிங், ஒரு புரிதல், ஒரு நியூ பிகினிங் இருக்க போகுது. ஸோ எதையும் அவசரப்படாமல் நிதானமாக யோசிச்சு ரெண்டு பேரும் கலந்து டிசைட் பண்ணி ஒரு முடிவெடுங்க. மேக்ஸிமம் எனக்கு சில பேருக்கு குழந்தை ரிலேட்டடாக தெரியுது, ஓகேவா? அது இல்லைன்னா வேற ஏதாவது ஆஃபராக இருக்கும், சரியா? ஸோ அவசரப்பட வேண்டாம். இல்லை இதுவரை ரொம்ப பொறுமையாக இருந்தாச்சு அப்படின்னீங்கன்னா அதுக்கான பாதை திறக்கப்படுது, okay. So what is this? Knight of Swords.
ம் ரொம்ப குழம்பிட்டு இருக்கலாம், என்ன ஸ்டெப் எடுக்கன்னே தெரியல அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, பொறுமையா இருங்க. பின் விளைவுகளை யோசிச்சுட்டு வந்து முடிவெடுக்கலாம். ஓகேவா? இங்கே நான் என்ன பார்க்குறேன்னா, உங்க இப்போ ஒரு ஒரு ரெண்டு பேரில் ஒரு பர்சனுடைய டாமினேஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு பார்க்க முடியுது. நோ ப்ராப்ளம், ஒரு ஆனால் ஒரு மியூச்சுவல் லவ் வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் முடிவெடுக்க முடியாமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, சப்போர்ட் இல்லாமல் இருந்திருக்கலாம், முடிவெடுக்க முடியாமல் இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து அதை நோக்கின ஒரு ஆக்ஷன் வந்து பார்க்க முடியுது. அந்த பிளெஸ்ஸிங்கை வந்து பாபா கொடுக்குறாங்க. குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அவருடைய கைடன்ஸ், வீணா வந்து தேவையில்லாத கவனம் செலுத்த வேண்டாம். உங்களுடைய பிரச்சனைகள் வந்து மற்றவங்கள்ட்ட சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க. புரிஞ்சுக்க போகிறது கிடையாது, ஏன்னா அவங்களுக்கே பல பிரச்சனை இருக்கும். சரியா? உங்கள் பிரச்சனையை அவங்க தீர்த்து வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமையும் இருக்காது, டைமும் இருக்காது. உங்கள் பிரச்சனையை ஃபுல்லாக பாபாட்ட சரண்டர் பண்ணிடுங்க. ஓகே, அவர் வந்து உங்களுக்கு அதை சரிப்படுத்தி தந்துடுவார். சமப்படுத்துதல் இங்கேயும் இருக்கு, சமப்படுத்தல் இங்கேயும் இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து சுச்சுவேஷனை சமப்படுத்தி பேலன்ஸ் பண்ணி தர போறாரு. ஓகேவா? ஸோ நீங்களும் அதற்கான முயற்சியை எடுங்க. உங்கள் மைண்டை போட்டு குழப்பிட்டே இருக்காங்க, எந்த பாதையை செலக்ட் பண்ண தெரியலையே அப்படின்ட்டு. ஸோ மூச்சு பயிற்சி செய்யுங்க. ஸோ that நிதானமாயிடும். நிதானமானோடனே எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு தெளிவு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான நேரம் தான் இது. சரியா? Okay, fine. So நீயும் நானும் ஒன்றே, ஏன் கவலைப்படுற, உனக்காக நான் இருக்கிறேன், எது வேணாலும் என்கிட்ட கேளுன்ற. இங்கே பாருங்களேன், ஆன்மீக நட்பு குழு, இங்கே டோர் டு ஸ்பிரிட். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்பிரிச்சுவல் பாத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க. சம்வாட் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி எடுத்துக்கும் போது ஒரு பேலன்ஸ்டு மைண்ட் செட்டு, ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பேலன்ஸ்டு சுச்சுவேஷன் வந்து அமையும். ஓகேவா? ஸோ ஒரு இங்கே வந்து ஒரு இந்த கதவு வழியாக ஒரு கோயிலுக்கு போங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி போயிட்டு வாங்க. நியூ பிகினிங் நியூ பிகினிங்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அண்ட் அவருடைய பிளஸ்ஸிங் ஃபெய்த். வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்பிக்கையை கொடுக்கறதே பாபா தான் அப்படின்ற ஒரு பிளஸ்ஸிங் தான் இங்கே கிடைக்கிது. மோரோவர் அவரை வந்து நம்புங்க, கண்டிப்பான அவர் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு உண்டு. எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பார், எல்லாத்தையும் உங்களுக்கு சரி பண்ணி தர போறாரு. ஓகேவா?
நிறைய இடத்துல வருது. எங்கேயும் நீங்கள் நீங்கள் ரொம்ப சலனப்பட்டுட்டே இருக்க வாய்ப்பு இருக்குது பைல் த்ரீ. ஸோ அதை சரியாக வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. மைண்டை பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. அது மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் ஒரு பேலன்ஸ்டு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வாங்க. உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, உங்கள் பார்ட்னருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அப்படி இல்லாமல் கொஞ்சம் ஒத்து போகுங்க, ஓகேவா? So you are mature now, ரைட்டா? அவங்களுடைய ஃபீலிங்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அதை எடுத்துகிட்டு போங்க. அதை அதை உங்களுக்கு வந்து உங்கள் பார்ட்னருடைய ஃபீலிங்ஸ் வந்து புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ that உங்களால் ஈஸியாக வந்து சுச்சுவேஷனை பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போக முடியும், சரியா? Okay, so pile three, so this may be helpful for you. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.